தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், உயரத்திற்கேற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, சிவந்த நிறம், சதுர் வடிவிலான முக அமைப்பில் மகிழ்ச்சி, கோபம் போன்ற நவரசங்களை வெளிப்படுத்தும் முக பாவனைகளுடன் கூடிய சிறிய கண்கள், பிரத்யேக வெண்கல குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் மூத்த மகனும் இந்நாள் முதல்வர் M.K.Stalin அவர்களின் பாச அண்ணனும் இசை சித்தர் பின்னணி பாடகர் சிதம்பரம் எஸ். ஜெயராமன் அவர்களின் தங்கை மகன் மட்டுமின்றி சொந்த மருமகன் உள்ளிட்ட சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தே உடையவர்தான் தற்போது மறைந்து போன பன்முக கலைத்திறன் நாயகர் Mu.Ka.Muthu ஆவார். தோற்றத்திலும் நடிப்பிலும் மக்கள் திலகம் MGR ஐ பிரதிபலித்தவர். சிறந்த பின்னணி பாடகர். குறுகிய காலங்கள் மட்டும் தமிழக அரசியலில் பயணித்தவர். மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ, Kadhalin Pon வீதியில் காதலன் பண்பாடினான் மற்றும் நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா போன்ற சிறப்பான பாடல்களை என்று கேட்டாலும் புன்னகை பூத்த முகத்துடன் மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர். குறைவான திரைப்படங்களில் தோன்றி இருப்பினும் நடிப்பால் மனம் நிறைந்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் உரியவரான Mu.Ka.Muthu அவர்கள் எங்கு பிறந்தார்? பிறந்த நிலையில் தாயார் மறைந்த கடும் சூழல் யாது? எவ்வாறு வளர்ந்தார்? கலை உலகில் எப்படி கால் பதித்தார்? முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை? முன்னணி திரை நாயகருக்குரிய அத்துணை திறமைகள் நிறைந்திருந்தும் கலை உலகில் ஜொலிக்க முடியாமல் போன காரணம் என்ன? கலைஞர் மு. கருணாநிதியின் கலை மற்றும் அரசியல் வாரிசாக மின்ன வேண்டியவர் எதனால் அத்துறைகளில் முன்னேற்றம் காணாது வீழ்ந்து போன வேதனை நிகழ்வு எதனால், எப்படி எச்சூழலில் மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்புமிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதியன்று திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையை பூர்வீகமாக கொண்ட மு. கருணாநிதி மற்றும் பத்மாவதி அம்மாள் தம்பதியருக்கு பிறந்த மூத்த செல்ல மகன்தான் முத்துவேல் கருணாநிதி முத்து எனும் இயற்பெயருடைய Mu.Ka.Muthu ஆவார். தந்தை கருணாநிதி அவர்கள் திமுக தலைவர் மற்றும் தமிழக முதல்வர் என பெரும் சிறப்புகளை தன்னகத்தே பெற்றவராயினும் பத்திரிகையாளர், எழுத்தாளர், கதை வசனகர்த்தா, திரைப்பட தயாரிப்பாளர் என பன்முக திறமைகளையும் தன்னுள் கொண்டவராவார். முத்துவேலர் அஞ்சுகத்தம்மாள் தம்பதியரின் மூன்றாவது கடைக்குட்டி செல்ல மகனான கருணாநிதி அவர்கள் தனது தந்தையார் முத்துவேலர் நினைவை போற்றும் வகையில் தனது மூத்த மகனுக்கு Mu.Ka.Muthu என பெயர் சூட்டி மகிழ்ந்தார்.
இவ்வாறு அரசியல் வாழ்வு, குடும்பம் என மகிழ்ச்சிகரமாக தனது வாழ்க்கை பயணத்தில் பயணித்தவருக்கு மகன் முத்து பிறந்த நிலையில் தனது மனைவி பத்மாவதி அம்மாளை உடல்நலக் குறைவால் இழக்க நேரிட தாயாரின் அரவணைப்பில்லாத மகனான முத்து அவர்கள் தனது பாட்டியார் அஞ்சுகத்தம்மாள் மற்றும் தனது தந்தையாரின் மூத்த சகோதரி, அதாவது முரசொலி மாறன் தாயார் சண்முக சுந்தரம்பாள் பேரன்பினாலும் பாதுகாப்பினாலும் இனிதே வளர ஆரம்பித்தார். இச்சூழ்நிலையில் மனைவியை இழந்து மகனுடன் வாழ்ந்து வந்த மு. கருணாநிதி அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக தேவை என்ற அடிப்படையில் உறவினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தயாளு அம்மாள் என்பவரை மணமுடித்து வைத்தனர். இதன் அடிப்படையில் மேற்கண்ட தம்பதிகளுக்கு M.K.Azhagiri, M.K.Stalin, மு.க. தமிழரசு என்ற 3 மகன்களும் செல்வி என்ற மகளும் பிறந்தனர். இதையடுத்து கால ஓட்டத்தால் தனது வாழ்க்கை துணையாக மு. கருணாநிதி அவர்கள் மணமுடித்த ராஜாத்தி அம்மாளுக்கு Kanimozhi என்ற ஒரே ஒரு செல்ல மகள் பிறந்தார். இவ்வாறு தம்பிகளையும் தங்கைகளையும் கொண்ட Mu.Ka.Muthu அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னை கோபாலபுரத்தில் இனிதே ஆரம்பித்தார். 1000 உறவுகள் இருப்பினும் பெற்ற தாயைப் போல் வராது என்பார்களே, இவ்வாறு குழந்தை பருவத்திலேயே தாயின் முகத்தை கூட அறியாத பிள்ளையாக வளர்ந்த மு.க.முத்துவுக்கு தாயின் அரவணைப்பின்றி போனதால் அந்த ஏக்கம் மனதினுள் நிலை பெற்றுத்தான் போனது எனலாம். தந்தையாரின் இலக்கியம், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் போன்ற பெரும் ஆர்வம் மு.க.முத்து அவர்களிடம் பிரதிபலிக்கவில்லை எனினும் தந்தையிடம் இல்லாத பாடல் பாடும் திறன் மட்டும் இவரிடம் அதிகமாக வெளிப்பட்டது என்றே கூற வேண்டும். பள்ளி நாட்களில் நடைபெறும் ஆண்டு விழா தினங்களில் பாடல் போட்டியில் கலந்து கொண்டு அதற்கான வெற்றி பரிசுகளை சிறுவன் மு.க.முத்து அவர்கள் வென்றே வந்தார். அது மட்டுமின்றி வளர்ப்பருவத்தில் திரைப்படங்களை காண்பதும் திரைப்படத்தில் இடம்பெறும் வசனங்களை பேசி நடித்து காண்பிப்பது எனவும் கலையார்வத்தில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டவர் நாடகங்களிலும் இணைந்து நடிக்கலானார். எண்ணற்ற மேடை நாடகங்களை எழுதி மேடையேற்றி நடித்து வந்த மு.க.முத்து அவர்கள் மக்கள் தீர்ப்பு எனும் நாடகத்தை 65வது முறையாக மேடையேற்றிய வேளையில் திரைத்துறையில் படுபிசியாகி போன MGR ஐ அழைத்து அவரது ஆசீருடன் அந்நாடகத்தை மேடையேற்றியும் சிறப்பித்தார். அது மட்டுமின்றி MGR இன் தீவிர ரசிகரான மு.க.முத்து அவர்கள் MGR இன் திரைப்படங்கள் வெளியானால் போதும் சுமார் 20 முறைக்கு மேல் பார்த்து ரசிப்பவர். அவருடைய நடிப்பின் ஈர்ப்பினாலோ அல்லது அருகிலிருந்து பார்த்தவர் என்பதாலோ அவரை போன்ற நடிப்பின் மேனரிசம் மு.க.முத்துவுள்ளும் தானாகவே ஏற்பட்டது. MGR திரைப்படத்தில் என்ன ஆடை அலங்காரம் சிகை அலங்காரம் செய்து கொள்கிறாரோ அதை போலவே தன்னை வடிவமைத்துக் கொள்வதில் அலாதி பிரியம் உடையவராகவே காணப்பட்டார் மு.க.முத்து அவர்கள். இவ்வேளையில் திரைப்படங்களின் மூலம் மக்கள் செல்வாக்கை பெருமளவில் பெற்று உயர்ந்து வந்த MGR ஐ போன்று கலை பின்புலம் கொண்ட தன்னுடைய கலை வாரிசாக கலை ஆர்வம் மிக்கவரான தனது மகன் மு.க.முத்துவும் கலை உலகில் உயர்ந்து சாதனைகள் பல படைக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவரான மு. கருணாநிதி அவர்கள் 1972 அஞ்சுகம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தன்னுடைய கதை வசனத்தில் கிருஷ்ணன் பஞ்சு எனும் இரட்டை இயக்குநர்களின் இயக்கத்தில் தனது பாசமிகு பிள்ளையான மு.க.முத்துவை கதையின் நாயகனாக்கி Pillayo Pillai என்ற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட்டார். மேற்கண்ட திரைப்படத்தின் துவக்க விழாவிற்கு வருகை தந்து மு.க.முத்துவை மனதார வாழ்த்திய மக்கள் திலகம் MGR அவர்கள் இதன் பின்னர் திரைப்படத்தின் முதல் வெளியீட்டு காட்சியை கண்டவர் தன்னை போன்று நடிப்பிலும் நடை உடை பாவனைகளிலும் அப்படியே பிரதிபலித்த மு.க.முத்துவிடம் ஒவ்வொருவருக்கும் என ஒரு தனித்திறமையுண்டு, ஆகவே தங்களின் தனித்திறமையை வெளிக்கொணர்ந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் என வாழ்த்தியதுடன் தன் கைகளில் அணிந்திருந்த ரோலக்ஸ் வாட்சை கழற்றி மு.க.முத்துவுக்கு அணிவித்துவிட்டு சென்றார் என அவ்வேளைய திரை வட்டாரங்களில் பேசப்பட்டது. மேற்கண்ட பிள்ளையோ பிள்ளை திரைப்படத்தில் குமார் மற்றும் கண்ணன் என இரட்டை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த மு.க.முத்து அவர்களின் இணையாக லக்ஷ்மி நடித்தார். MGR இன் திரைப்படம் மற்றும் பாடல்களை பிரதிபலிக்கும் வண்ணமாக MS Viswanathan இசையில் வாலியின் வைர வரிகளில் TMS P. Susheela அவர்களின் பின்னணியில் ஒலித்த மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ உள்ளிட்ட பாடல்கள் வெகு பிரபலமாகும். MGR இன் திரைப்படங்களில் தொடர் பாடல்களை எழுதி வந்த வாலி அவர்கள் மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ என்ற பாடலை தனக்காக எழுதாமல் புதிதாக அறிமுகமான மு.க.முத்துவுக்கு எழுதியது மக்கள் திலகத்திற்கு சற்று நெருடலை ஏற்படுத்தத்தான் செய்தது என்றும் மேற்கண்ட பாடலுக்கான விளக்கத்தை தனது ராமாவரம் தோட்டத்திற்கு வாலியை அழைத்து விசாரித்த நிகழ்வுகளும் நடந்தேறியது என்றும் அவ்வேளையில் செய்திகள் வெளியாகின. வணிக ரீதியாக வெற்றி கண்ட மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் தனக்கான திரை வரவேற்பை கண்டு மகிழ்ச்சியடைந்த மு.க.முத்துவுக்கு மீண்டும் ஒரு வெற்றி படத்தை வழங்க வேண்டும் என்ற ஆவல் தொற்றிக் கொண்டது. மகன் மு.க.முத்துவின் முதல் திரைப்படமே வெற்றி என்று பறைசாற்றிய நிலையில் இதனால் அகமகிழ்ந்து போன கலைஞர் மு. கருணாநிதி அவர்களும் இதையடுத்து 1973 மீண்டும் அஞ்சுகம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் TN Balu கதை வசனத்தில் மு.க.முத்து, மஞ்சுளா, வெண்ணிறாடை நிர்மலா நடிப்பில் பூக்காரி என்ற திரைப்படம் வெளிவர உதவினார். MSV இசையில் பஞ்சு அருணாச்சலம் பாடலிசை கூட்டணியில் TMS S Janaki வசீகர பின்னணியில் ஒலித்த Kadhalin Pon veedhiyil காதலன் பண்பாடினான் என்ற எவர் கிரீன் பாடலை இன்று கேட்டாலும் மனம் பரவசம் கொள்ளும். மு.க.முத்துவின் முதல் திரைப்படமான பிள்ளையோ பிள்ளை கண்ட வெற்றியை அவரது இரண்டாவது திரைப்படமான பூக்காரி பெறாமல் தான் போனது. இதனால் சற்று வருத்தமடைந்த மு.க.முத்து அவர்களை மீண்டும் புத்துணர்வு கொள்ளும் வகையில் 1974 மெரிடா மூவிஸ் தயாரிப்பில் திருமலை மகாலிங்கம் இயக்கத்தில் வெண்ணிறாடை நிர்மலா இணையாக சமையல்காரன் என்ற திரைப்படத்தில் தோன்றி நடித்து சிறப்பித்தார். மேற்கண்ட திரைப்படத்தில் MSV இசையில் வெளியான சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க என்ற பாடலை தனது குரலாலேயே பின்னணி பாடினார் M.Ka.Muthu அவர்கள். இதையடுத்து அஞ்சுகம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் மு. கருணாநிதி அவர்களின் கதை வசனத்தில் பத்மபிரியா இணையாக M.Ka.Muthu தோன்றி நடித்த அணையா விளக்கு என்ற திரைப்படத்தில் MSV இசையில் M.Ka.Muthu பாடி நடித்த நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூராண்டவா என்ற பாடல் மதம் கடந்து அனைவராலும் கொண்டாடப்பட்ட பாடலாகும். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீவித்யாவுடன் நம்பிக்கை நட்சத்திரம், வெண்ணிறாடை நிர்மலாவுடன் எங்கேயும் மனிதர்கள், சந்திரகலா வெண்ணிறாடை நிர்மலாவுடன் எல்லாம் அவளே என தொடர் திரைப்படங்களில் தோன்றி நடித்தாலும் பிள்ளையோ பிள்ளை திரைப்படத்திற்கு கிடைத்த வெற்றியானது பின்னர் வந்த திரைப்படங்களுக்கு கிடைக்காமல் போனது M.Ka.Muthu அவர்களின் திரை உலக வாழ்விற்கு சரிவை தந்தது என்றே கூற வேண்டும். MGR கூறியது போல தனது நடிப்பில் தனித்துவத்தை கொண்டு வந்திருந்தால் முன்னணி கலைஞர்களின் ஒருவராக நிச்சயம் கொடிகட்டி பறந்திருப்பார் M.Ka.Muthu என்றுதான் என்ன தோன்றுகிறது. இதையடுத்து M.Ka.Muthu அவர்கள் தனது தாயின் சகோதரர், அதாவது தன்னுடைய தாய் மாமனான பழம்பெரும் பின்னணி பாடகரும் இசை சித்தர் என போற்றப்பட்டவருமான சிதம்பரம் எஸ். ஜெயராமன் அவர்களின் இரண்டாவது மகள் சிவகாம சுந்தரி அவர்களை 1968ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா தலைமையில் திரை உலகம், இந்திய அரசியல் உலகம் என புடைசூழ மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் பிறந்தனர். இவர்களில் அறிவுநிதி அவர்கள் மருத்துவராகவும் திரைப்பட தயாரிப்பாளராகவும் விளங்கி வருகிறார். மகள் தேன்மொழியானவர் பிரபல கெவின் கேர் நிறுவனத்தின் தலைவர் CK ரங்கநாதனின் மனைவியாவார். இவர்களுடைய செல்ல மகன் மனோ ரஞ்சித் அவர்கள் நடிகர் விக்ரமின் மகள் அக்ஷிதா என்பவரை மணம் புரிந்துள்ளார். ஒரு கட்டத்தில் திரை உலக பயணத்திற்கு பின்னர் தனது மகன் மு.க.முத்துவை தனது அரசியல் வாரிசாக்க கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எண்ணியிருந்த வேளையில்தான் மு.க.முத்துவின் கலை உலகம் மற்றும் அரசியல் வாழ்வை குலைக்கும் வண்ணமாக அவர் ஏற்படுத்திக் கொண்ட மது பழக்கமானது முத்து போல் பிரகாசிக்க வேண்டியவரை பொலி விழந்து போகும் அளவிற்கு கொண்டு சென்றதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். சமையல்காரன் திரைப்படத்தில் அவர் பாடிய சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க என்ற பாடலைப் போல மு.க.முத்துவை சுற்றி அன்பு பாராட்ட எண்ணற்ற உறவுகள் இருந்த போதும் அவரை ஆட்கொண்ட மது பழக்கமானது உறவுகளை விட்டு அவரே விலகிச் செல்ல வைத்ததுதான் சோகமாகும். இதனைத் தொடர்ந்து பெரும் உறவுகளை தனது பின்புலமாக கொண்டவரும் மனைவி பிள்ளைகள் என பயணித்தவருமான M.Ka.Muthu அவர்கள் அனுஷயா என்பவரை தனது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். அவ்வகையில் மேற்கண்ட தம்பதிகளுக்கு ஷீபா ராணி என்ற மகள் உள்ளார்.
இவ்வாறு மு.க.முத்து அவர்களின் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருந்த வேளையில்தான் மீண்டும் கலை பிரவேசமாக 1987இல் ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பில் ராமநாராயணன் இயக்கத்தில் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் கதை வசனம் மற்றும் பாடலில் ராதாரவி நடிப்பில் வெளியான வீரன் வேலுத்தம்பி என்ற திரைப்படத்தில் எஸ்.ஏ. ராஜ்குமார் இசை மற்றும் பின்னணி குரலில் இடம்பெற்ற சுருளுமீச காரனடி வேலுத்தம்பி என்ற பாடலை பாடி மனம் கவர்ந்திருப்பார் மு.க.முத்து அவர்கள். இதனைத் தொடர்ந்து MGR இன் மலைக்கள்ளன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் என்ற பாடலை 1990இல் கார் வண்ணன் இயக்கத்தில் வெளியான புதிய காற்று என்ற திரைப்படத்தில் பாடி சிறப்பித்த மு.க.முத்து அவர்கள் இதன் பின்னர் மாட்டுத்தாவணி என்ற திரைப்படத்தில் தேவாவின் இசையில் உருவான அண்ணன்மாரை தம்பிமாரை என்ற பாடலையும் பாடி சிறப்பித்துள்ளார். இதன் பின்னர் கால ஓட்டத்தால் அரசியல் பயணம், கலை உலக தொடர்பின்மை என வாழ்ந்து வந்தவர் வயது முதுமை, அதனை முன்னிட்டு ஏற்பட்ட உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்பட்டு உறவுகளின் ஆதரவுடன் தனது வாழ்வை கழித்து வந்த மு.க.முத்து அவர்கள் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதியன்று தன்னுடைய 77ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு ஒரு நாடக கலைஞராக, கதை ஆசிரியராக, சிறந்த பாடகராக மட்டுமின்றி தமிழ் திரை உலகில் ஹீரோவாக வலம் வந்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவரும் காலத்தின் சுழற்சியால் தற்போது மறைந்து போனவருமான கலை பன்முக நாயகர் மு.க.முத்து அவர்களின் நினைவலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் தொடரும் வரை அன்னாரது ஞாபக அலைகள் பயணமானது இரண்டர கலந்தே சுழன்று கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற வாரிசு கலை நாயகர்களான ஆச்சி மனோரமாவின் ஒரே பாசமகனும் தந்தையாரின் அரவணைப்பின்றி வளர்ந்த வேதனை நாயகரும் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்தவரும் நம்பியவர்களாலேயே வீழ்த்தப்பட்டு முடங்கி போனவருமான திரு பூபதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தமிழகத்தின் முன்னாள் சூப்பர் ஸ்டார் PU Chinnappa அவர்களின் ஒரே மகனும் கோயில் புறா திரைப்படம் மூலம் நாயகனாக அறிமுகமாகி திரை உலக ஜொலிப்பின்றி குணச்சித்திரம் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவரும் கலை உலக அங்கீகாரமின்றி வீழ்ந்து போனவருமான மறைந்த PUC ராஜா பகதூர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், MG சக்கரபாணியின் பாச மகனும் மக்கள் திலகம் MGRஇன் பேரன்பு மிக்க அண்ணன் புதல்வரும் திரை உலக அங்கீகாரம் இன்றியும் காதல் தோல்வி போன்ற காரணிகளால் வீழ்ந்து போனவரும் இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டு மின்ன முடியாமல் மறைந்து போனவருமான MGC Sukumar அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமில்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலை கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற கலை உலக நினைவலைகள் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.